Hello everyone, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப நாளாக சோஃபா வாங்கணுங்க, ஆனால் எங்கே வாங்குறதுன்னு தெரில, விலையும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரேவதி ஸ்டோர் விசிட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இந்த தடவை நாங்கள் போய் பார்த்த செக்ஷன் தான் சோஃபா செக்ஷன். இந்த குஷன் கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா வந்து 36,897 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த குஷன் சோஃபா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெக்ரான் கிளாத்து. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சோஃபா வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சோஃபா தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்து நானே ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். அண்ட் இந்த மாடலுமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு கார்னர் சோஃபா வந்து நம்ம எந்த மாதிரி இருக்கணும், நம்ம வீட்டுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த எல்லா இதுவுமே இதில் கொடுத்துருந்தாங்க. வாட்டர் பாட்டில் வைக்கிற செக்ஷனு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது கூட வந்து டீப்பாயும் வந்து நமக்கு சேர்ந்து வந்துடும். டீப்பாய் நம்ம தனியாக வாங்கினாலே வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் வரும். ஆனால் இந்த சோஃபாக்கு வந்து டீப்பாயுமே வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு லக்ஸரியான சோஃபா தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 47,589 ரூபா. இதில் எல்லாமே கிளாத்லேருந்து அந்த ஃபார்ம்லேருந்து எல்லாமே வந்து இதில் மாறும். ஸோ அதனால தான் அந்த காஸ்ட் வருது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சோஃபாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 37,000 சில்லறை தான் வருது. இங்கே வந்து ஈஸி இஎம்ஐயுமே வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ மொத்தமாக காசு கட்டி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த கார்னர் சோஃபாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக தான் இருக்கும். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கார்னர் சோஃபா ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வந்து 30,000க்குள்ளே தான். இதுக்குமே வந்து மோடா வந்து சேர்த்து கொடுத்துட்றாங்க. இந்த ப்ரைஸ்க்கு வந்து மோடா ரெண்டு மோடாவோட சேர்த்து வர்றது வந்து உண்மையாலுமே வேறு லெவல் ஆஃபர் தாங்க. அண்ட் கிளியரன்ஸ் சேலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் டேபிள் போட்டிருந்தாங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய் வந்துருந்துச்சு. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேவதி ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you all.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.